நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நாட்டுக்கோட்டை நகரத்தார் டிவி. சென்னையில் வைர நகைகள் வாங்க R Arunachalam, A Ramnath, smart diamonds, traditionally modern jewellery, T Nagar, Chennai.
ஆன்மீக ஆனந்தம் தரும் சிவம் திருநீர் அணிந்து சிந்தை குளிர்வீர். உங்கள் வாழ்வு சிறக்க சிவம் திருநீர்.
ஒரு சீட்டு கிடைக்கணுங்கிறதுக்காண்டி என்னை நீ மாத்துனீன்னா வாழ்க்கை பூரா நான் பேக்வேர்டாக இருக்கணுமேமான்னு கேட்டா. எனக்கு அவளுக்கு மெடிக்கல் சீட்டு கிடைச்சிருந்தா கூட இந்த சந்தோஷம் இருக்காது. ஒரு புள்ள பரவாயில்ல புரிஞ்சுட்டு வளர்ந்துருக்குங்கிறது பெரிய சந்தோஷம். நம்ம சமூகத்துல ஒரு புள்ள பண்ணிட்டு போணுச்சுன்னா கூட அதுக்கெல்லாம் நம்ம எல்லாரும் தான் காரணம். படிப்பு படிப்புன்னு சொல்லி நம்ம கல்யாணங்களுக்கெல்லாம் கூட்டிட்டு வர்றதில்ல பிள்ளைங்களை.
ஒரு 2000 பேர் சேர்ந்துக்கிட்டு நீங்கள் ஒரு தீர்மானம் போட்டால் நாங்கள் 1.5 லட்சம் பேரும் கேட்கணுமாங்கிற. அதனால் இதனுடைய ரிசல்ட்டை நம்ம எதிர்பார்க்க வேண்டாம். இதனால் என்ன நடக்க போகுது, நடக்குமா நடக்காதா, நம்ம ஊதுகிற சங்க ஊதி வைப்போம், அவ்வளோதான் செய்யலாம். நமக்கு முழு உரிமையும் நமக்கு கிடையாது, முழுசாக கேட்டுக்கணுங்கிறதும் கிடையாது. அப்படி பார்த்தா அந்தந்த ஊர் சங்கம் அந்த ஊருக்கார முடிவு பண்ணாலே போதுமானது. அவரவரும் முன்னேறான். இது இண்டிபெண்டன்ட் சமுதாயம், அவன் தலைவர், அவன் முன்னேறிட்டான் அவனை சேர்த்துக்குவேன், பின்னி என்றால் தள்ளிடுவேன். இது ஒன்று தான் நம்மளுடைய பாலிசி. மாற்று கருத்து இருக்கணும். நான்லாம் மாற்று கருத்து சொல்லுவோம்னு என்னை பேசக்கூட சேர்த்துக்க மாட்டாங்க. என்னமோ இன்றைக்கி நம்மளை பேச சேர்த்துக்கிட்டா. காரைக்குடியிலாம் ரொம்ப சம்பளம் 10,000 தான். இப்போ யாராவது பொண்ணு கட்டு வேணாம் 10,000க்கு அந்த புள்ள கேட்குற கேள்விக்கே பதில் சொல்ல முடியாது. ஏன்னா 40 வயசு பையனுக்கு இனிமேல் யாரும் 20 வயசு பொண்ணை கொடுக்க மாட்டா. ஒரு 1000 பையங்க நின்று போயிட்டாங்க. அது ரொம்ப பாவமானதான்.
தீர்மானம் வந்து போய் சேரணும் அப்படின்னா 76 ஊர்லேயும் உள்ள கோயிலில் முதல்ல ஊரில் கூட்டம் போட்டு இந்த தீர்மானத்தோட கருத்தை கொண்டு போய் நம்மளுடைய ஆட்சிமார்கள்ட்ட சேர்க்கணும். முதல்ல ஆட்சிமார்களுடைய சப்போர்ட் இருந்தால் தான் இது வந்து வெற்றி அடையுங்கிறது என்னோட தாழ்மையான கருத்து.
உலகத்தில் ஒன்றே ஒன்றுதான் மாறாதது, மாற்றம். மாற்றம் ஒன்று மாறாதது. மாற்றம் என்பது வழிகளை தரக்கூடியது. நம்முடைய இந்த மரபணு காக்கப்பட வேண்டும். அதே நேரத்தில் மாற்றத்தையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
நம்ம நகர சிவாலயத்தில் ட்ரஸ்டிகளுக்கு வந்து ஒரு 25 வயசு 27 வயசு உள்ள பசங்களுக்கு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக இதில் ஒரு மாற்றத்தை கண்டிப்பாக கண்டுபிடிக்கலாம்ங்கிறது என்னுடைய ஒரு விண்ணப்பம்.
ஆட்சி வந்தாச்சு பழனியப்பண்ணன், நீங்க பேசுங்க.
எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு. இந்த ஐக்கிய சபையினுடைய தலைவர் ஞானம் அவர்களே மற்றும் நிர்வாகிகளே, இங்கே வந்திருக்கிற அறிஞர் பெருமக்களே, நகரத்தார் சங்கத்தை சார்ந்தவர்களே, அனைத்து ஊர் நகரத்தார் காரியக்காரர்களே, அனைவருக்கும் முதல் கண் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்வதே பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் ஒரு சிறப்பான நாள் என்று தான் சொல்ல வேண்டும். ஏனென்றால் இப்படி பல தீர்மானங்களை பல ஆண்டுகளாக நம்மளும் முயற்சி செய்து கொண்டே இருந்தோம். பல மாநாடுகள் நடத்தினோம். ஆனால் எதிலும் வெற்றி காண முடியவில்லை.
நம்முடைய நீதியரசர் AR Lakshmanan அவர்கள் ஐக்கிய சங்க சபையினுடைய தலைவராக பதவியேற்ற பின் சில கருத்துக்களை முன்வைத்தார்கள். அதிலே 9 ஊர் கோயிலில் உள்ளவர்களையும் நகரத்தார் சங்கங்களையும் இணைக்க வேண்டும், வங்கி ஒன்று தொடர வேண்டும் என்கிற கருத்துக்களெல்லாம், ஒற்றுமை ஏற்படுத்த வேண்டும் என்கிற எண்ணங்களை எல்லாம் அவர்கள் கொண்டு வந்தார்கள். ஆனால் அந்த கருத்துக்களின் அடிப்படையிலே ஞானம் அவர்கள் அது எப்படியும் நிறைவேற்றி ஐயா மனம் குளிர வைக்க வேண்டும், நகரத்தார் வளம் பெற வேண்டும் என்ற எண்ணத்தோடு இந்த திட்டத்தை ஒரு 6 மாதத்திற்கு முன்பே என்னிடத்திலே சொன்னார்கள். நிச்சயமாக நடத்துங்கள் என்றால் அவர் எங்களுடைய மருந்து வணிக சங்கத்திலே பல பொறுப்புகளிலிருந்து பல வெற்றிகளை கண்டவர்கள், அகில இந்திய அளவிலே அவர்கள் வெற்றி கண்டவர்கள். அந்த வகையிலே இன்றைக்கு எடுத்த காரியத்தை முடிக்கக்கூடிய ஆற்றல் பெற்றவர்கள். அவங்க என்னதான் இன்றைக்கு இந்த தீர்மானங்கள் நிறைவேறினாலும் தொடர் முயற்சியோடு அதை நிறைவேற்ற பாடுபட வேண்டும். அதை நிறைவேற்றுவதற்கு அவருக்கு ஆக்கமும் ஊக்கம் தர உங்களுடைய கரவொலிகளை எழுப்பும்படி கேட்டுக்கொள்கிறேன். நிச்சயமாக அந்த அனைவரும் ஒற்றுமையுடன் இருந்து செயல்படுவார்கள் என்பதிலே எந்தவித சந்தேகமும் இல்லை. இங்கே சொன்ன சில கருத்துக்களை நாங்களும் பல ஆண்டுகளாக பத்திரிகையில் எழுதி கொண்டுதான் இருக்கிறோம். ஏறத்தாழ எங்களுக்கு முன்னால் எழுதியவர்களும் எழுதினார்கள். அண்ணன் இளங்கோ அவர்களும் இந்த கருத்துக்களை எழுதி கொண்டுதான் இருந்தார்கள். இப்பொழுது நாங்களும் தொடர்ச்சியாக இந்த செய்திகளை எல்லாம் வெளியிட்டு கொண்டுதான் இருக்கிறோம். பத்திரிகை நடத்துவதை பற்றி அண்ணன் சேதுராமன், அண்ணன் வள்ளியப்பன் அண்ணெல்லாம் சொன்னாங்க, ரொம்ப கஷ்டம், நிறைய சப்போர்ட் பண்ணோம்னு. அதனால் இன்றைக்கி பல பத்திரிகைகள் அழிந்து விட்டதாகவும் இப்பொழுது இருப்பவர்கள் நடத்துவதும் சிரமமாக இருக்கிறது என்று சொன்னார்கள். ஆகவே பத்திரிகைகள் 200-300 ரூபாய் தான் ஒரு ஆண்டு சந்தாவே. இவைகளுக்கெல்லாம் நீங்கள் கொடுத்து எல்லா பத்திரிகைகளும் வாங்கி கண்டிப்பாக ஆதரவு தர வேண்டும். ஒவ்வொருவரும் ஒன்று வாங்கினால் கூட போதும், எல்லோருக்கும் மன நிறைவோடு நடத்த இயலும். ஏன்னா இன்றைக்கு அவ்வளவு சிக்கலோடு இருக்கிறோம், மிகவும் சிரமப்பட்டு செய்திகளை சேகரித்து நடத்தி கொண்டிருக்கிறோம். இவையெல்லாம் சொல்லி அவர்கள் எடுக்கிற தீர்மானங்கள் எல்லாம் நிறைவேறட்டும். அவர்கள் நகரத்தார் சங்கங்களோடும் 9 கோயிலோடும் இணைந்து இவைகளையெல்லாம் நிறைவேற்ற வேண்டும். இன்றைக்கு உள்ள மன முறிவுகள், அதற்கான அடிப்படை காரணங்களை எல்லாம் ஆராய்வதற்கு அவர்கள் குழுக்கள் போட வேண்டும். அது மாதிரி இந்த பேக்வேர்டு சொன்னாங்க. இப்போ கூட இந்த விஷுவல் கம்யூனிகேஷன் ஒரு 2-3 இதில் வந்து இதே தேவையில்லைங்கிறாங்க, ஃபார்வேர்டுக்கே கொடுக்குறாங்க. இப்போ பையங்களுக்கு காலேஜில் உடனடியாக கொடுக்குறாங்க. அதனால் அவர்கள் எடுக்கிற முயற்சிகள் எடுக்கட்டும், அவைகளெல்லாம் வெற்றி பெற வேண்டும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக திருமகள் பத்திரிகையாளர் திருமதி வள்ளிக்கண்ணு நாகராஜன் அவர்களை அழைக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம்.
அழகான இந்த விழாவில் கலந்து கொள்வதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். முதல்ல கருத்துக்களை சொல்றதுக்கு முன்னாடி ரெண்டு விஷயம். இந்த ஒரு அமைப்பை வந்து ஐக்கிய சங்கத்து மூலமா இந்த ஒரு கூட்டத்தை கூட்டி மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கும். நிறைய சர்ச்சைகள் எல்லாம் வந்துச்சு வாட்ஸ்அப்பில், நிறைய ஒரு கருத்து வேறுபாடுகள் எல்லாம் வந்துச்சு. ஆனால் அதையெல்லாம் மீறி ஒரு அற்புதமான ஒரு கூட்டத்தை கூட்டி இது ஒரு நிச்சயமா இது ஒரு சக்சஸ்ஃபுல் கூட்டம் தான். இவ்வளோ பேர் வந்திருக்கீங்க, ஒரு சக்சஸ்ஃபுல். அது ஞானம் ஒரு ஆளால தான் நடத்த முடியும். அவ்வளோ பிரமாதமாக நடத்தியிருக்காங்க. அவங்களுக்கு முதல் பாராட்டு. அடுத்ததா இந்த தீர்மானம்லாம் போட்டு நிறைவேற்றமா இல்லையாங்கிறது அடுத்த விஷயம். இவ்வளோ பெரிய கூட்டத்தை கூட்டி இன்னைக்கு கலந்து ஒரு கருத்து பரிமாற்றத்தை வச்சிருக்கோங்கிறது மிகப்பெரிய விஷயம். அதுக்கு ஒரு எல்லாரும் ஒரு கரவலையை எழுப்பி ஞானண்ணனுக்கு ஒரு பாராட்டை தெரிவித்துக் கொள்வோம். அடுத்ததாக இந்த 3 விஷயத்துல சொன்னாங்க, நாலு இது கருத்து பரிமாற்றம் இருந்தது. முதல்ல வந்து இந்த பேக்வேர்ட் கம்யூனிட்டி அந்த மாதிரி ஆக்கணும்னு சொன்னாங்க. நிறைய பேரோட கருத்து என்னன்னா இப்படியே இருப்போம் அப்படிங்கிறது தான் ஒரு எல்லாரோடைய கருத்தாவும் தெரிஞ்சு. சில பேர், அந்த சில பேரும் பெற்றோர், பாதிக்கப்பட்ட பெற்றோர். நான் கூட அதுல ஒரு ஆள். என் பொண்ணுக்கு வந்து சீட்டு கிடைக்கிறப்ப 0.5ல மெடிக்கல் சீட்டு மிஸ் ஆயிடுச்சு. ஆனால் எனக்கு அது கிடைச்சிருந்தா கூட எனக்கு இவ்வளோ சந்தோஷமா இருக்குமான்னு தெரியாது. என் மக சொன்ன கருத்து எனக்கு மிகப்பெரிய சந்தோஷத்தை கொடுத்தது. நான் அவளை 10th படிக்கும்போது நான் சொன்னேன், எல்லாரும் இந்த நகரம் நகரம்னு மாத்திட்டு இருந்தாங்க. அப்ப நான் அவகிட்ட சொன்னேன், ஏப்பா நல்லா படிக்கிற பிள்ளைங்களுக்கு சீட்டு கிடைக்கலன்னா கஷ்டமா ஆயிடும் அப்படிங்கிற ஒரு கருத்துனால நான் அவகிட்ட சொன்னேன், வேணாம் இந்த நகரங்கிறதுல எனக்கு அது உடன்பாடு இல்லை என்றாலும் கூட பிள்ளைகளுடைய வாழ்க்கை பாதிக்கப்படும், படிப்பு பாதிக்கப்படும் என்ற காரணத்திற்காக நான் சொல்ல முனைந்தேன். அதாவது வேணா மாத்திரலாமாப்பா, நகரம்னு போட்டா ஏதோ நம்மளுக்கு சலுகைகள்லாம் இருக்கும் போல் இருக்கேன்னு சொன்னா. அப்ப நான் சொன்னேன், நான் கேட்டேன், அதுக்கு என் மக பதில் சொன்னா, அம்மா சின்ன வயசுல இருந்து நீ தான் சொல்லியிருக்க, நகரத்தாருங்கிறது ஒரு பெரிய பாரம்பரியம் மிக்க ஒரு கம்யூனிட்டி, இதுல நம்ம பிறந்ததே பெரிய விசேஷம், பிறக்கிறதுக்கு பெரிய பாக்கியமா இருக்கணும். நீ சொல்லி சொல்லி வளர்த்துட்டு என்னைய வந்து இவ்வளோ நாளும் வந்து இந்த மாதிரி சொல்லி வளர்த்துட்டு ஒரு சீட்டு கிடைக்கணுங்கிறதுக்காண்டி என்னை நீ மாத்துனீன்னா வாழ்க்கை பூரா நான் பேக்வேர்டா இருக்கணுமேமான்னு கேட்டா. எனக்கு அவளுக்கு மெடிக்கல் சீட்டு கிடைச்சிருந்தா கூட இந்த சந்தோஷம் இருக்காது. ஒரு புள்ள பரவாயில்ல புரிஞ்சுட்டு வளர்ந்துருக்குங்கிறது பெரிய சந்தோஷம். அதனால எனக்கும் அந்த கருத்துல கொஞ்சம் வேறுபாடு உண்டு. நம்ம இப்படியே இருந்துடலாம்.
யாரோ சொன்னாங்க இப்ப பேசும்போது, அதுக்கு பதிலாக நம்ம ஸ்கில்லை டெவலப் பண்ணிட்டு போவோம். நம்ம பிள்ளைங்க எல்லாம் திறமை மிக்க பிள்ளைகள், அதனால ஒன்றும் கவலை இல்லை. டாக்டர் இல்லாட்டினா என்ன, இன்ஜினியர்ல சாதிக்க போகுதுங்க. இன்ஜினியர் இல்லாட்டினா என்ன, ஒரு கிராஜுவேஷன் முடிச்சு ரெண்டு எங்கே போனாலும் சாதிக்கக்கூடிய பிள்ளைகள் நம்ம பிள்ளைங்க. அடுத்ததா வந்து இந்த வேற்று மதத்துல வந்து வேற எங்கேயோ கல்யாணம் பண்றது வச்சுக்கலாம். அந்த கல்யாணம் பண்றதுக்கு சொல்றாங்க. நம்ம இன்னைக்கு என்ன பண்றோம்? இது எல்லாத்துக்குமே காரணம் நாம தான். அடுத்த தலைமுறை எப்படி இருக்குங்கிற ஒரு மிகப்பெரிய பயம் இருந்துட்டு இருக்கு இன்னைக்கு நம்ம எல்லாருக்கும். அடுத்த தலைமுறை எப்படி வரப்போகுதுங்கோ வரப்போகுது காரணம் வந்து நம்ம தான். நம்ம தான் பெரிய குற்றவாளிகளா தெரியும். நம்ம சமூகத்துல ஒரு புள்ள பண்ணிட்டு போனுச்சுன்னா கூட அதுக்கெல்லாம் நம்ம எல்லாரும் தான் காரணம். படிப்பு படிப்புன்னு சொல்லி நம்ம கல்யாணங்களுக்கெல்லாம் கூட்டிட்டு வர்றதில்ல பிள்ளைங்களை. கல்யாணத்துக்கெல்லாம் கூட்டிட்டு வந்தாதான் மற்ற கம்யூனிட்டியோட நம்ம கம்யூனிட்டி எவ்வளோ ஒரு பெரிய கம்யூனிட்டி, இதுலேருந்து நம்ம எப்படி மாறுறதுங்கிறது நம்ம சொல்லி கொடுத்து வர்றதில்ல, நம்மளை பார்த்து அதுங்களுக்கா வரணும். அப்பதான் இந்த மாற்றம் இருக்காது. எந்தெந்த கம்யூனிட்டியும் நம்மளை பார்த்து ஃபாலோ பண்றப்ப நம்ம ஏன் இன்னொரு கம்யூனிட்டியை ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறது என்னோட கருத்து. இன்னொருத்தங்களும் அந்த கருத்தை சொன்னாங்க. பிள்ளைங்களுக்கு எல்லாத்தையும் நம்ம பண்ணி கொடுத்துட்றோம், அதுங்களுக்கு வந்து இன்னைக்கு கேட்ட உடனே கிடைச்சிருது. அதனால அதுங்களுக்கு வந்து அந்த ஒரு கஷ்டப்பட்டு பண்ணிக்கணுங்கிற அருமை தெரியாம போகுது. It is different, pampering is different. நம்ம செல்லம் கொடுத்து செல்லம் கொடுத்து வளர்த்துறோம்னு சொல்றாங்க, பேம்பரிங் is different. செல்லம் கொடுக்கறது வேற, ஒரு கண்டிப்புங்கிறது ஒன்று. நம்ம இந்த பிள்ளைங்களை படிப்பு படிப்புன்னு சொல்லி எங்கேயும் கூட்டிட்டு வராம பண்பை தொலைச்சிட்டுறோமோங்கிற பயம் எனக்கு இருந்துட்டு இருக்கு. அதனால பிள்ளைங்களை எல்லாத்தையும் நீங்க கல்யாணத்துக்கு கூட்டு வரணும், எல்லாம் அதுங்க பார்க்கணும். நம்ம இந்த கம்யூனிட்டியை தவிர வேற எந்த கம்யூனிட்டிக்கும் போகக்கூடாதுங்கிற ஒரு உறுதியை அடுத்த தலைமுறைகள் மனசுல விதைக்க வேண்டிய மிகப்பெரிய பொறுப்பு நம்மளுக்கு இருக்குங்கிறத சொல்லி, அடுத்த லைட் பல்பு எரியறதுக்கு முன்னாடி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக நம்மிடையே நமது செட்டிநாடு ஆசிரியர் RM Shanmugam Chettiar அவர்கள். வெள்ளை வேஷ்டி, வெள்ளை சட்டை, வெள்ளை முடி. நன்றி, வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். இதற்கு முன்பாக சண்முகநாதபுரம் சார்பில் காரியக்காரர் என்ற முறையில் இங்கு உரையாற்றினேன். இப்பொழுது நமது செட்டிநாடு பத்திரிகை வாயில அதற்காக வேண்டி உரையாற்றுகிறேன். இந்த உரை வேறு, அந்த உரை வேறு. நமது செட்டிநாடு என்பது ராஜாசர் முத்தையா செட்டியார் மிஸ்டர் ஐயப்பனால் தொடங்கப்பட்டது. தொடங்கிய காலம் முதல் ஆசிரியர் குழுவில் நான் அதில் உள்ளேன். நான் ஒரு ஆங்கில கவிஞர் என்ற முறையில் என்னை இதில் சேர்த்தார்கள். இந்த பத்திரிகை நகரத்தார் சமூகத்திற்காக, நகரத்தாருடைய பண்பாட்டை வளர்ப்பதற்காகவே நடந்து கொண்டிருக்கிறது. நகரத்தாரில் உள்ள சிறப்பானவர்கள் எல்லாம் தேடி பிடித்து அவர்களெல்லாம் நகரத்தார் சமூகத்துக்கு அறிமுகப்படுத்துகிறோம். ஆகையால் இந்த நான்காவது பிரதி மற்ற சமுதாயத்தில் பெண் எடுக்கிறதா வேண்டாமா என்ற இந்த கருத்துக்களுக்கெல்லாம் நமது செட்டிநாடுக்கு தனி கருத்து இல்லை. நமது செட்டிநாடு என்ன நினைக்கிறது என்றால், இந்த 9 கோயில் நகரத்தார்கள் செய்யும் முடிவுதான் நம்மளை கட்டுப்படுத்தும். அதை தவிர எந்த நகரத்தார் சங்கங்கள் கூடினாலும் எத்தனை பேர் கூடினாலும் அது நம்மளை கட்டுப்படுத்தாது. ஏன்னா நம்முடைய புள்ளி ஆக்க வேண்டியது அவர்கள் கையில். அதாவது நீங்கள் ஊரு மாறலாம், நீங்கள் நகரத்தார் சங்கங்கள் மாறலாம், உங்கள் கோயில் உங்களால் மாற முடியாது. நீங்கள் எங்கே இருந்தாலும், அமெரிக்காவில் இருந்தாலும் உங்கள் கோயிலில் உங்கள் மாற முடியாது. ஆக நமக்கு மிகவும் முக்கியமானது கோவில். அந்த கோவில் 9 பேரும் சேர்ந்து ஒரு ஐக்கியமாக உண்டாக்கி அதில் ரொட்டேஷனாக சேர்மன் வைத்து இது என்னென்ன காரியங்கள் நடத்தணும் எது என்று தீர்மானித்து அவர்கள் செய்தால்தான் அது பைண்டிங். அதற்கு வேண்டிய நடவடிக்கையை திரு மிஸ்டர் ஞானம் எடுக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். ஒன்று, நம்முடைய மரபு 1000 ஆண்டுகளாக நம்ம நகரத்தார்களாகவே இப்பொழுது இருக்கிறோம் என்றால் அதற்கு முதல் காரணம் 9 கோவில்கள் தான். இந்த 9 கோவில்கள் இல்லை என்றால் நம் இவ்வளவு கட்டுக்கோட்டாக இருக்க முடியாது. மிஸ்டர் பழ கருப்பையா ஒரு மீட்டிங்கில் பேசினார். அவர் சொன்னார், நான் கொத்தவால்சாவடியில் ஒரு வேட்டியை மடிச்சுக்குன்னு போனேன். அப்போ ஒரு காய்கறிக்காரன் அப்பச்சி இங்கே வாங்கன்னு கூப்பிட்டேன். அப்போ நான் காரைக்குடியில் நான் அப்பச்சின்னு கூப்பிட்டா அதுக்கு மரியாதை எனக்கு தெரியும். கொத்தவால்சாவடியில் இவன் என்ன அப்பச்சின்னு கண்டுபிடிச்சேன் அப்படின்னு நினைச்சேன். அப்போ தான் தெரிஞ்சது 1000 ஆண்டுகளாக கலப்படமே இல்லாமல் வந்ததுனால அவனே சொன்னா, உங்களை யாரை பார்த்தாலும் ஒரே மாதிரி தெரியும்னா. ஆக அந்த மாதிரி நம்ம பியூரிட்டியை காத்துக்கணும் இந்த சமூகம். அதனால இதை வேற என்ன செய்யறது என்னங்கிறது இந்த 9 கோயில் நகரத்தார்களுக்கு தான் அதிகாரம் இருக்கு, அவங்க தான் தேர்ச்சி செய்யணும், அது போல செல்ல வேண்டும் என்று சொல்லி என்னோட உரையை முடித்துக் கொள்கிறேன்.
நகரத்தார் மலர் ஆசிரியர் திரு இளங்கோவன் அவர்கள்.
கூடியுள்ள அனைவருக்கும் வணக்கம். ஐக்கிய சங்கத்தின் சார்பில் திரு ஞானம் அவர்கள் இன்று ஏற்பாடு செய்த ஆலோசனை கூட்டம் சிறப்பாகவே நடந்து கொண்டிருக்கிறது. இந்த ஆலோசனைகள் நம் சமூகத்திற்கு மிகவும் உதவும் என்று நான் நம்புகிறேன். எத்தனையோ ஆலோசனைகள் எத்தனையோ நடந்திருக்கின்றன. ஆனால் இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு 2000 பேர் சேர்ந்துக்கிட்டு நீங்கள் ஒரு தீர்மானம் போட்டால் நாங்கள் 1.5 லட்சம் பேரும் கேட்கணுமாங்கிற. அதனால் இதனுடைய ரிசல்ட்டை நம்ம எதிர்பார்க்க வேண்டாம். இதனால் என்ன நடக்க போகுது, நடக்குமா நடக்காதா, நம்ம ஊதுகிற சங்க ஊதி வைப்போம், அவ்வளோதான் செய்யலாம். நமக்கு முழு உரிமையும் நமக்கு கிடையாது, முழுசாக கேட்டுக்கணுங்கிறதும் கிடையாது. அப்படி பார்த்தா அந்தந்த ஊர் சங்கம் அந்த ஊர்க்கார முடிவு பண்ணாலே போதுமானது. சமுதாயம் எல்லா வழியிலும் மிக சிறப்பாக இருக்கிறது. பெரிய அளவில் எதையும் எதிர்பார்க்கவில்லை. ஒவ்வொரு ஒரு சங்கமும் கொடி பிடித்து கொண்டு ஒவ்வொரு ஜாதிக்காரன் நடக்கையில் நம்ம பிள்ளையார் ரொம்ப ஒன்றுக்கு தான் கூடுறோம். நமக்கு பிரச்சனைகளும் இல்லை.
அவரவரும் முன்னேறான். இது இண்டிபெண்ட் சமுதாயம். அவன் தலைவர், அவன் முன்னேறிட்டான் அவனை சேர்த்துக்குவேன், பின்னி என்றால் தள்ளிடுவேன். இது ஒன்று தான் நம்மளுடைய பாலிசி. அதை விட்டுட்டு நீ நான் சொல்கிற கேள், நீ சொல்கிற எல்லார் குடுமையும் ஒன்று சேரணும், அதெல்லாம் ஒரு பக்காவான ஆள்கிட்ட மாட்டிக்கிட்டா அப்புறம் அதுலேருந்து நம்ம வெளியிலே வர முடியாது. அவன் சொல்கிறத கேட்கணுங்கிறது நமக்கு கட்டாயம் இல்லை. அவன் நியாயமான ஆளாக இருந்தால் சொன்னதை கேட்கலாம். நியாயம் இல்லாத ஒரு தீர்மானத்தை போட்டான்னா சொன்னது கேட்கணும் இல்லை. இப்படி பல சிக்கலுக்கும் இடையில் நம்மளும் சங்கம் நடத்துகிறோம். இந்த சங்கங்கள் விரிவாக வேண்டும் என்பதில்லை. ஆஸ்பத்திரி விரிவாகணுமா, சங்கம் விரிவாகணுங்கிறது இல்லை. சமுதாயம் நல்லா இருக்கணும். அதைத்தான் நீங்கள் எல்லாருமே நினைக்கணுமே தவிர இந்த சங்கம் டெவலப் ஆகிருச்சா, சங்கத்தில் எத்தனை சங்கம் சேர்ந்துருக்கு, அது ஒரு ரெண்டு சேர்ந்தானே நம்ம என்னதான் சுற்றி சுற்றி வந்தாலும் படித்தாலும் படிக்கலைன்னா அரிசி பருப்பு இதை வாங்கி சமைச்சு சாப்பிட்டு ஒழுங்காக வாழ்ந்தாலே அதுவே வெற்றி தான். அது மாதிரி இந்த சங்கம் ஒரு 10 சங்கம் கூட இருந்தாங்கன்னா 10 சங்கம் குறைச்சிருந்தா இன்னும் பிரான்ச்சஸ் இருக்க இருக்க அது ஒரு வேலையை அவங்க கவனிச்சுக்குவாங்க. இதையெல்லாம் நம்ம எல்லாரும் கவனத்தில் கொண்டு மாற்று கருத்து இருக்கணும். நான்லாம் மாற்று கருத்து சொல்லுவோம்னு என்னை பேசக்கூட சேர்த்துக்க மாட்டாங்க. என்னமோ இன்றைக்கி நம்மளை பேச சேர்த்துக்கிட்டா ஆமாம். அதனால் மாற்று கருத்து மிக முக்கியம். கல்லூரியே நம்மளால் தொடங்க முடியும், ஆஸ்பத்திரியே நம்ம அப்புறம் என்னத்துக்கு எங்களுக்கு பேக்வேர்ட் ஆகணும் கேட்குற நம்மளால எல்லாம் முடியுமே. இப்போ இந்த அண்ணன் ஏனானே இன்னைக்கு பண்ணுறாங்க, இன்னைக்கு இல்லை இன்று மாட்டோம்னா நம்மளால் இன்னொன்று பண்ண முடியும். சமுதாயம் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்றும் கிங்கு தான். அதனால் நம்ம அதையெல்லாம் ரொம்ப ரொம்ப வேண்டாம். அதே மாதிரி நம்மளை விட்டு பிரிஞ்சு போனவங்கெல்லாம் போனால் போனதுதான். திமுகவிலேருந்து திகா போனால் போனதுதான், வைகோ போனால் போனது. அவனை திரும்ப சேர்க்கணும்னு இவங்களும் நினைக்கல, அவனும் நினைக்கல. நம்மளை விட்டு போய் 400 வருஷம் ஆச்சு, 500 வருஷம் ஆச்சு. அதவனை போய் நம்ம சேர்த்துக்கின்னு என்ன பண்ண போகிறோம்? நம்ம வேணும்னா புது கல்ச்சர், புதுசாக வேணும்னா புது ரத்தம் பாய்ச்ச வேண்டும் அப்படிங்கிற மாதிரி நம்ம புதுசாக ஏதாவது சிந்திக்கணும். ஏன்னா 40 வயசு பையனுக்கு இனிமேல் யாரும் 20 வயசு பொண்ணை கொடுக்க மாட்டாங்க. ஒரு 1000 பையங்க நின்று போயிட்டாங்க. அது ரொம்ப பாவமானதான். நம்மள ஒருத்தன் நான் வேங்கரிசியாக தின்னேன், கவனரிசியாக தின்னங்கிறேன். ஒருத்தன் அங்கே கல்யாணமே ஆகலை இந்த ஜாதியில் பிறந்துங்கிறேன். அதையெல்லாம் நம்ம சீர்தூக்கிறது தனி கூட்டம் போட்டு இது 76 ஊர்லேயும் சட்டப்படி ஒவ்வொரு ஊர்லேயும் 2 பேரும் வர சொல்லி அந்த தீர்மானத்தை பாஸ் பண்ணி அவங்க ஊரில் போய் பாஸ் பண்ணி இதுக்கு என்ன வழிகாணணும்னு காரணம் நம்ம யாரையும் செஞ்சுக்கணும்னு சொல்ல முடியாது, செஞ்சிக்காதீன்னு சொல்ல முடியாது. நான் கொச்சின் போயிருந்தேன். எங்களுக்கு வந்து புள்ளியாக முடியாதேன்னு கவலை பண்ணுறாங்க. அவங்க சொல்கிறேன், நாங்கள் முதல்ல கல்யாணம் ஆகணும் ஐயா, புள்ளி ஆனால் நாங்கள் ஒரு கோடாவது ஆகிக்கிறோம், நாங்கள் ஒரு கோடாவது ஆகிக்கிறோம். அதை விட்டு விட்டு நிற்க புள்ளி புள்ளின்னு கிட்டீங்க. அது மாதிரி இல்லை, நம்ம பல இதை சிந்திக்க வேண்டியிருக்கிறது. நம்மளை ஒரு 1000 பேர் தவிச்சு தண்ணி குடிக்கிறேன், நம்மளை கல்யாணமே பார்க்காம அதனால் 10,000, 12,000, 8,000. காரைக்குடியிலாம் ரொம்ப சம்பளம் 10,000 தான். இப்போ யாராவது பொண்ணு கட்டு வேணாம் 10,000த்துக்கு, அந்த புள்ள கேட்குற கேள்விக்கே பதில் சொல்ல முடியாது. அந்த மாதிரி போய்கிட்டு இருக்கு. அவன் 50,000 லட்சம்லாம் பத்தலைங்கிறான். மெட்ராஸில் 25,000 வாடகையே கொடுக்கணுமே, நீ 50,000 வாங்கி என்னடா ஒன்று வாங்கிக்கிறேன். அதனால் நம்ம காலம் போகிற வேகத்துக்கு நம்மளும் மாறிக்கொள்ள வேண்டும். அதனால் அது பிரிச்சப்பட்டால் செஞ்சு வைங்க நான் சொல்கிறதுக்கு இல்லை, அந்த பையங்களுக்கு கல்யாணம் வரணும், அதுக்கு நம்ம ஒரு முடிவுக்கு வரணும். அதனால் நம்ம ஜாதி ரொம்ப நல்ல ஜாதி, கட்டுக்கோப்பான ஜாதி. இந்த வரி கிரி எல்லாம் நம்ம போட்டு ஒவ்வொரு ஊர்லேயும் ஒழுங்காக இருக்கிறதுனால மற்ற ஜாதியெல்லாம் இன்னும் 50 வருஷத்தில் போகுதுன்னா நம்ம 100 வருஷத்தில் போவோம். இந்த ஜாதியே போயிடும். சங்கரன் ஜாதியை ஆக்கிட்டாங்கன்னா அரசாங்கமாக அரசன் எவ்வளியோ குடிமக்களும் அவளின்னு ஒரு 50 வருஷமாக இந்த குழப்படியான அரசாங்கங்கள் ஜாதி வேண்டாம் அது வேண்டாம் இது வேண்டாம்னு சொன்னதெல்லாம் மாறி போச்சு. நம்ம அதான் மற்ற ஊரில் ஆந்திரா, கேரளா, கர்நாடகா அங்கெல்லாம் இன்னும் ஜாதி கோயில் எல்லாம் இருக்குது. நம்ம அதுலேயே நம்ம அந்த கட்டுக்கோப்பான ஜாமம் கட்டுப்பாடு இருக்கவனோட சேரணும் தவிர கட்டுப்படாதவனோட சேர்ந்து என்ன பிரயோஜனம்? அதனால் கட்டுப்படாதவனோட சேர வேண்டாம். நாம் கட்டுப்பட்டே நடப்போம். காலம் வெல்லும், எல்லாமே நல்லா இருக்கும். இந்த வாய்ப்புக்கு நன்றி சொல்லி இடம் வணக்கம்.
தனவணியின் ஆசிரியர் திரு மலையலிங்கம் அவர்கள்.
ஐக்கிய சங்கத்தின் சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள இந்த கருத்தரங்கை ஏற்பாடு செய்த யானண்ணன் உள்ளிட்ட குழுவினருக்கும் இங்கே ஆலோசனை சொல்ல வந்த நகரத்தார் அனைவருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். 1982 நம்ம 76 ஒரு நகரத்தார் நல உரிமை மாநாடு என்று ஒன்று எங்களது நிறுவனர் VN Chidambaram Chettiar அவர்களால் ஏற்பாடு செய்யப்பட்டு நடத்தப்பட்டது. இப்படி பல கருத்தரங்கள் நடைபெற்றாலும் தீர்மானங்கள் நிறைவேற்றினாலும் அது பலன் அளிக்காமல் உள்ளது. அந்த மாதிரி இந்த இப்போ இன்னைக்கு நடக்கக்கூடிய இந்த இது தீர்மானம் போய் சேரணும் அப்படின்னா 76 ஊர்லேயும் உள்ள கோயிலில் முதல்ல ஊரில் கூட்டம் போட்டு இந்த தீர்மானத்தோட கருத்தை கொண்டு போய் நம்மளுடைய ஆட்சிமார்கள்ட்ட சேர்க்கணும். முதல்ல ஆட்சிமார்களுடைய சப்போர்ட் இருந்தால் தான் இது வெற்றி அடையுங்கிறது என்னோட தாழ்மையான கருத்து. எல்லாருக்கும் நன்றி.
Nattukottai Nagarathar TV Thiru Muthuraman அவர்கள் நம்மளுடைய பதிவுகளெல்லாம் அழகாக பதிவு பண்ணுவர். பெரிய பெரிய ஜாம்பவான்களெல்லாம் பேட்டி எடுத்து நல்ல சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கும் அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கிறோம்.
என்னை நன்றாக இறைவன் படைத்தனன், தன்னை நன்றாக தமிழ் செய்யுமாறே. நமது மூத்த பத்திரிகையாளர் இளங்கோ அண்ணன் உள்ளிட்ட பத்திரிகையாளர்கள் எல்லாம் நான் வணங்கி, இணைய தொலைக்காட்சி என்ற வகையில் எங்களுடைய கருத்துக்களை உங்களுடன் பரிமாறிக்கொள்ள ஒரு வாய்ப்பு அளித்தமைக்கு முதலில் நன்றி கூறிக்கொள்கிறோம்.
பொதுவாக நானும் அடிப்படையில் பத்திரிகையாளன். அந்த வகையில் முதன் முதலில் Chettinad tv என்று தொடங்கி பிறகு நாட்டுக்கோட்டை நகரத்தார் இணைய தொலைக்காட்சி என்று பெயர் மாற்றப்பட்டது. ஆரம்ப காலத்தில் நாங்கள் நிறைய நகரத்தார்களுடைய நேர்காணல்களை ஒளிபரப்பிக் கொண்டிருந்தோம். அந்த நேரத்தில் நமது ஞானம் அண்ணன் அவருடைய நேர்காணலை ஒளிபரப்பினோம். ஆரம்ப காலத்தில் எங்களுக்கு அவர்கள் மிகவும் ஆதரவு கொடுத்தார்கள். கிட்டத்தட்ட அந்த காலகட்டத்தில் அவர்கள் அந்த நேர்காணலில் சொல்லுகிற பொழுது ஒரு நாளைக்கு 300 ரூபாய் என்று ஆரம்பித்து இன்று பல கோடிகளில் வணிகம் செய்யக்கூடிய ஞானம். இந்த வியாபார ஞானம் என்பது நம்முடைய அடிப்படை மரபணுவில் இருக்கிறது. இது அனைவரும் அறிந்தது. சத்யநாராயணா என்று சொல்லப்படுகிற நமது மானகிரி சத்யநாராயணா அவர்கள் மரபு சாரா எரிசக்தி துறையில் அந்த விண்டு மில் என்று சொல்லுவோமே, சைனாவிற்கு அடுத்தபடியாக இந்தியாவிலிருந்து எக்ஸ்போர்ட் செய்கிறவர்கள் கிட்டத்தட்ட பல்லாயிரம் கோடிக்கு வணிகம் செய்கிறார்கள். அவர்கள் ஒரு விஷயத்தை நேர்காணலில் பகிர்ந்து கொண்டார்கள். என்னவென்று கேட்டால், அதாவது நமது மரபணு என்பது உலகத்தில் மிகவும் வியாபார ஆற்றல் கொண்டவர்கள் யார் என்று கேட்டால் யூதர்கள். யூதர்களுக்கு அடுத்தபடியாக அந்த வியாபார ஆற்றல் என்பது நமக்கு இருக்கிறது. அதே நேரத்தில் இப்பொழுது நமது சமூகம் சில முக்கியமான பிரச்சனைகளை கடந்து கொண்டிருக்கிறது. உலகத்தில் ஒன்றே ஒன்றுதான் மாறாதது, மாற்றம். மாற்றம் ஒன்று மாறாதது. மாற்றம் என்பது வழிகளை தரக்கூடியது. நம்முடைய இந்த மரபணு காக்கப்பட வேண்டும், அதே நேரத்தில் மாற்றத்தையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்கிற வகையில் இன்று நாம் செயல்பட வேண்டும். அதற்காக இங்கு கூடப்பட்டிருக்கிற இந்த ஐக்கிய நகரத்தார் சங்கத்தினுடைய தீர்மானங்கள் எந்த அளவில் நமது நகரத்தார் சமூகத்திற்கு சென்றடைய வேண்டும், அந்த தீர்மானங்கள் கடைபிடிக்கப்பட வேண்டும். நமது இளங்கோவனன் சொன்னது மாதிரி ஒரு அடி எடுத்து கொடுக்கலாம், முடிவு என்பது பெரியவர்கள் கையில் இருக்கிறது. மாற்றத்திற்கு நாம் தயாராக வேண்டும். அதே நேரத்தில் நமது அறிவையும் ஆற்றலையும் அடுத்த சமூகத்திற்கு கடத்த வேண்டும். அதற்காக எங்களது நாட்டுக்கோட்டை நகரத்தார் இணைய தொலைக்காட்சியின் சார்பாக அனைத்து பேரிடம் கொண்டு போய் சேர்ப்போம் என்று கூறிக்கொண்டு இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக முன்னாள் இளைஞர் சங்கத்தின் செயலாளர் தேவகோட்டையை சேர்ந்த VR Subramanian அவர்கள் வாட்ஸ்அப்பில் பெட்டகம் அமைப்பு அமைத்து சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருப்பவர். அவர்கள் மேடைக்கு அழைக்கிறோம்.
அனைவருக்கும் மதிய வணக்கம். ஐக்கிய நகரத்தார் சங்கத்தின் தலைவர் எங்கள் நீதியரசர் அறிமுகப்படுத்தி வைத்த ஞானமன் அவர்களை நீதியரசர் மூலமாகத்தான் எனக்கு தெரியும். அண்ணன் அவர்களை வணங்கி என்னுடைய 2 நிமிட உரையை ஆரம்பிக்கின்றேன். நான் இந்த மேடைக்கு வருவதற்கு முக்கிய காரணமாக இருந்தவர் மதுரை நகர்த்தார் இளைஞர் சங்கத்தின் செயலாளராக அளவாக்கோட்டையைச் சேர்ந்த சீனிவாசன் அவர்கள் தான் என்னை ஆக்கினார்கள். அவர்களும் இன்றைய தினம் வந்திருக்கின்றார்கள். அவர்களுக்கும் இந்த நேரத்திலே நன்றி கூற கடமைப்பட்டுள்ளேன். நாங்கள் ஒரு பெட்டகம் என்ற அமைப்பையும் சிறைகள் சென்னை நகரத்தார் சிறைகள் அமைப்பை மதுரையிலே நிறுவி நடத்தி கொண்டு வருகின்றோம். என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள், காலையில் கூட சேதுராமன் சாத்த பண்ணணும் இல்லை வள்ளியப்பண்ணன் பேசும்போது கூட சொன்னாங்க, நகரத்தார் பிள்ளைங்களுக்கு இந்த இளம் வயதிலே எல்லாத்தையும் நம்ம சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இருக்கக்கூடிய என்னுடைய ஒரு வேண்டுகோள் இந்த இடத்துல வைக்கிறது என்னென்னா, நம்ம நகர சிவராலயத்தில் ட்ரஸ்டிகளுக்கு வந்து ஒரு 25 வயசு 27 வயசு உள்ள பசங்களுக்கு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக இதில் ஒரு மாற்றத்தை கண்டுபிடிக்கலாம்ங்கிறது என்னுடைய ஒரு விண்ணப்பம். இந்த வருங்கால சந்ததியினர் பிள்ளைகளுக்கு எல்லாத்தையும் சொல்லிக் கொடுக்க நம்மளுடைய பிள்ளைகளுக்கு அவர்களை ஊக்கப்படுத்த வேண்டும். வருங்கால சமுதாயம் இளைஞர்கள் கையிலே தான் இருக்கு என்று சொல்லிக்கொண்டு இந்த வாய்ப்பினை அளித்த திரு ஞானவன் அவர்களுக்கும் அவர்கள் நிர்வாக குழுவினருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.